இப்போ நம்ம எங்க தெரியுங்களா வந்திருக்கிறோம்? நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில்ல சாமி கும்பிட வந்திருக்கிறோம். சாமி கும்பிட வந்தோம். தண்ணி தாகமா இருக்குது, எங்க போகலாம்? அடடா, அங்கே ஸ்ரீ ஆரோக்கியம் இலவச பஞ்ச துளசி குடிநீர். இலவச பஞ்ச துளசி குடிநீரா? குடிச்சிட்டு வந்து பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நான் N P Vishwa Vlogs YouTube channel வரேங்க.
Okay sir.
Sir, இந்த பஞ்ச துளசி குடிநீரை பத்தி எல்லாம் பரபரப்பா பேசிக்கிறாங்க.
Okay sir. Okay
நான் ரோட்ல வரும்போது கேட்கறேன், ஆஞ்சநேயர் கோயில் சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது கேட்கறேன், இந்த தண்ணி குடிச்சு நல்ல ஆரோக்கியமா இருக்குது, புத்துணர்ச்சி. நானே நிறைய பேர் கேட்டேங்க, நல்லா அருமையா இருக்குன்னு சொன்னாங்க.
okay sir. Okay sir.
இதுல என்ன சார் அப்படி மகத்துவம் இருக்குது? உங்க நீங்க உங்க பேரு, நீங்க எந்த ஊரு அப்படிங்கிற டீட்டெயிலோட இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஓகே, என்னோட பேர் வந்து பஞ்ச துளசி பரமசிவம் சார்.
ஓ, பேரே பஞ்ச துளசி பாரு.
பஞ்ச துளசி பரமசிவம்.
Super super.
Okay sir. நான் வந்து நாமக்கல் தான், மோகனூர் தான் சொந்த ஊர்.
சரிங்க
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆரோக்கியம் வெல்னஸ் சென்டர் சார். நம்மளோட சென்டர் வந்து ஸ்ரீ ஆரோக்கியம் வெல்னஸ் சென்டர். இது வந்து டெல்டாஸ் ஃபார்மாவோட ஒரு யூனிட் சார்.
சரிங்க.
இந்தியாவோட கம்பெனி சார் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி நாற்பது வருஷமா இருக்காங்க சார்.
இதுதான் பஞ்ச துளசி குடிநீருடைய இதுங்களா சார்?
ஆமாம் சார். இது வந்து பஞ்ச துளசி பஞ்ச துளசி பஞ்ச துளசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான துளசி கலந்தது சார்.
ஆ, ஓஹோ, ஓ பஞ்சனா அஞ்சு.
அதாவது பார்த்தீங்கன்னா ஆமாம் சார், அஞ்சு.
ஓ ரைட், ஓகே.
சமஸ்கிருதத்தில் வந்து பஞ்சனா அஞ்சு இல்லைங்களா, அதனால பஞ்ச துளசின்னு சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம் சார். என்னென்ன வகை சார் அது?
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராம் துளசி, வட துளசி, நிம்பு துளசி, ஸ்வேத துளசி, கிருஷ்ண துளசின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வகையான துளசியை வந்து செலக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா துளசி குடும்பத்துல நிறைய துளசிகள் இருந்தாலும் அதுல மிகச்சிறப்பான அஞ்சு துளசியை மட்டும் எடுத்து இரண்டாயிரத்தி ஒன்பதுல டாக்டர் அசின் மௌரியா அப்படின்ற டெல்டாஸ் ஃபார்மாவோட ஒரு குழுமத்தோடைய டாக்டர் அசின் மௌரியாவோட கண்டுபிடிச்சதான் இந்த பஞ்ச துளசி சார்.
ஓஹோ,
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதுக்கு காப்புரிமை வாங்கியிருக்காங்க சார். பேட்டன்ட் ரைட் வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் பூரா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய, இந்தியாவில் வந்து பதினஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய ஒரு அமிர்த குடிநீர் சொல்லலாம்.
வாங்கியிருக்காங்க.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான குடிநீர் தான் இந்த பஞ்சதுளசி குடிநீர்.
இந்த பஞ்ச துளசி குடிநீர் மக்களுக்கு எந்த வகையில சார் பயன்படுது?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு நிறைய நோய்கள் வந்து தண்ணியால தான் சார் பரவுது. எந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா தண்ணி. நம்ம உடம்புல எழுபது பர்சன்ட் இருக்கிறது தண்ணி தான்.
தண்ணிதான்.
ஸோ அந்த தண்ணீர் வந்து சுத்தமாக இருந்தாலே கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு பர்சன்ட் நோய்கள் வரும் மனிதர்களுக்கு பரவாது.
பரவாயில்ல,
அப்ப அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில ஒரு லிட்டர் தண்ணியில நாலு சொட்டு அப்படின்ற ரேஷியோவில் கலந்து நம்ம டெய்லி குடிக்கிற தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணி சுத்தம் பண்ணிடுது சார். அந்த தண்ணி வந்து சுத்தமாயிடும். அப்ப நம்ம அது நம்ம ரெகுலராக எடுத்து வரும்போது இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணி கொடுக்கும்.
தண்ணி சுத்தமாயிரும்.
Immunity booster immunity power boost up பண்ணி கொடுக்கும்.
ஓ, immunity power. ஆ,
மேலும் நம்ம உடம்புல கூடிய சளியை வந்து வெளியே கொண்டு வந்துடுது சார். அது வந்து எவ்வளவு நாள் பட்ட சளியா இருந்தாலும் சரி சார். அதாவது ரொம்ப நாள் பட்ட சளி, சைனஸ், அலர்ஜி, இன்ஃபெக்ஷன்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா வெளியே கொண்டு வந்து கியூர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பாயிண்ட் இருக்கு.
ஆமாம், இன்ஃபெக்ஷன். இந்த அடுக்கு தும்மல் சொல்றாங்களே, அதெல்லாம் கியூர் ஆகுமா சார்?
அடுக்கு தும்மல் எல்லாமே கியூர் ஆயிடும் சார். ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வர வர எல்லாமே அது கியூர் ஆயிடும் சார்.
இது ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சார் இதை யூஸ் பண்ணணும்?
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம எடுத்துக்கலாம் சார். அதாவது இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு எல்லா நாளுமே எல்லா நேரமுமே நம்ம எடுத்துக்கலாம் சார். வேற ஏதாவது இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நம்ம நம்ம மெடிசன் எடுக்கும்போது கூட இந்த தண்ணி நம்ம கலந்து எடுத்துக்கலாம் சார்.
ஓ, அப்போ ஒரு இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறதுக்கும் இதை குடிக்கிறதுக்கும் எந்த விதமான பத்தியம் இது கிடையாது, சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது சார், எதுவுமே கிடையாது சார். ஏன்னா இது காப்புறுதி வாங்கப்பட்டது, உலக சுகாதார டபிள்யூஹெச்ஓட அங்கீகாரம் பெறப்பட்ட என்னோட இந்த ப்ராடக்ட் தான் இது. Hundred percent organic product sir.
சரி சார், இப்போ இன்னைக்கு வந்து பொதுவாகவே மக்களை வந்து ஒரு ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு நோய்னா இந்த சைனஸ் ப்ராப்ளம்.
கண்டிப்பா சார்,
அதாவது வந்து அந்த பஃப்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த அதுவும் அந்த குளிர்காலம், இப்போ இப்போ குளிர்காலம் ரொம்ப அவங்களுக்கு வந்து அந்த மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க.
கண்டிப்பா சார். இந்த சீசன்ல ரொம்ப கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்,
அப்போ இது எந்த விதத்துல சார் அவங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கும்?
கண்டிப்பா ரொம்ப அற்புதமா இருக்குங்க சார். அவங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்குன்னு என்னால சொல்ல முடியும். அதை வாங்கி யூஸ் பண்ணவங்க நீங்க கேட்டீங்கன்னா தெரியும்.
ஓ, நான் கேட்டு பார்க்குறேன் சார்.
கேட்டு பாருங்க சார், அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப இது வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போனேன், நிறைய வெளியில கிளம்புறேன், நிறைய இடத்துல பார்த்தேங்க, எனக்கு வந்து அதை விட இது ரொம்ப பெட்டரா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க சார். இது வந்து தண்ணியில கலந்து குடிக்கும் போது இது வந்து ஒரு மெடிசனா இல்லாமல் ஒரு சப்ளிமெண்ட்ரியாகவும் யூஸ் பண்றாங்க. டெய்லியுமே குழந்தைங்க வந்து ஒரு மூணு வயசு குழந்தைங்கள இருந்து நூறு வயசு வரைக்கும் யார் வேணா எடுத்துக்கலாம் சார். ஸ்கூலுக்கு போகும்போது வாட்டர் கேன்லாம் டெய்லி கலந்து கொடுத்துட்டாங்கன்னா எப்பவுமே அவங்களோட இம்யூனிட்டி பவர் நல்லா இருக்கும் சார். குழந்தைங்களுக்கு வந்து இந்த சளி இந்த மாதிரி தொந்தரவு, நீர் மூலம் எந்த நோய்களும் பரவாதுங்க சார்.
ஓ ஓகே.
ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு எக்ஸலான ஒரு பாயிண்ட் சார்.
ஓ, இது ஏஜ் ப்ராப்ளம் இல்லை, குழந்தையிலேருந்து பெரியவங்க மூணு வயசு.
ஏஜ் ப்ராடக்ட் மூணு வயசுல இருந்து மூ நூறு வயசு வரைக்கும் யார் வேணா எடுத்துக்கலாம் சார்.
நீ சொல்றதை பார்த்தா இதை குடிச்சாலும் நூறு வயசு வாழலாமான்னு தெரியுது.
கண்டிப்பா சார், நூறு வயசு எல்லாரும் ஆரோக்கியமா வாழணுன்றதுக்காக தான் இது கொடுக்குறோம் நாங்க.
ஆமாம் சார்.
கண்டிப்பா சார்.
சரி, இப்போ இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, பஞ்ச துளசி குடிநீரை சாப்பிட ஆரம்பிச்சு எத்தனை நாட்களுக்குள்ள சார் அது இந்த மாற்றம் தெரியும்?
ஆமாங்க சார். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் எடுத்தனாலவே நிறைய மாற்றங்கள் தெரியும் சார்.
ஓ, மாற்றங்கள் தெரியும்.
அந்த சைனஸ்ன்றது கபம் உடம்புல அதிகமானதான் பிரச்சனைகள் வருது. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும் சார். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள், ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு சார், நீங்க இதை தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்லி எங்களை சொல்லியிருக்கிறாங்க. அருமையான ஒரு குவாலிட்டி சார் இது.
அம்மா, இந்த பஞ்ச துளசி குடிநீர் ஏற்கனவே குடிச்சிருக்கீங்களா?
குடிச்சிருக்கேங்க சார். இது பஞ்ச துளசி வாங்கி போய் டெய்லி தண்ணியில் ஊற்றி குடிச்சிட்டா எனக்கு நடந்தா நிறைய மூச்சு வாங்கும், அலர்ஜி சளி.
சரிங்க. ஓ
அதனால வருஷ கணக்கா இருக்கு. மருந்து மாத்திரை இழுக்கிற மருந்து சாப்பிட்டே இருக்கிறேன். இப்பதான் இப்ப நிறுத்திட்டு இந்த பஞ்ச துளசியை தான் குடிச்சின்னு வரேன். மூச்சு வாங்குறதெல்லாம் நின்று இருக்கு. ஆனா சளி மட்டும் இன்னும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கு.
இப்போ மெயின் பிரச்சனை உங்களுக்கு அந்த வீசிங் இருந்துகிட்டு இருக்குது, மூச்சு வாங்குறது, அந்த கசி கசி இழப்பாங்க.
ஆமா, ஆ
இப்போ அதுவும் நல்லா ஆயிடுச்சு.
அது ஓரளவு குறைஞ்சிருச்சு.
சரி சார், இப்போ வந்து இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பஞ்ச துளசி குடிநீர்ங்கிற மூலிகை இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா சார், உண்மை சார், உண்மை.
ஆக இப்படிப்பட்ட ஒரு ஒரு மூலிகை பொருளை மக்கள் வந்து பயன்பெறணும், அதை வாங்கி குடிக்கலாம். இதுக்கு அதாவது ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு எங்கெங்கேயோ போய் ஹாஸ்பிட்டல்லாம் போறோம், எங்கேயோ அந்த அந்த நோயை கிளியர் கியூர் பண்றதுக்கு பல டாக்டர்களை போய் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா
ஆனா நீங்க இவ்வளவு ஒரு அதாவது ஐந்து வகையான ஒரு துளசியால் தயாரிக்கப்பட்ட இந்த பஞ்ச துளசி குடிநீர் இந்த அளவுக்கு ஒரு நோய் தீர்க்க அருமருந்தா இருந்தும் கூட இதை வந்து நீங்க இலவசமா மக்கள் வர போற மக்கள் கொடுக்குறீங்களா? இதோட நோக்கம் என்ன சார்?
சார். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வரக்கூடிய மக்கள் வந்து புதுசாக ஏதோ வச்சிருக்கான்ற மாதிரி பார்ப்பாங்க.
ஓ
ஸோ அவங்களுக்கு ஒரு தண்ணியை நம்ம இதில் கலந்து நம்ம கொடுக்குறோம். ஆல்ரெடி நம்ம கலந்து கொடுக்குறோம்.
ஆ
எப்படி கலக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லிட்டர் தண்ணி எடுக்கிறோம் சார். இந்த மாதிரி ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு சொட்டு போதும் சார்.
ஆ ரைட்டா. எத்தனை டிராப்ஸ் சொல்றீங்க? ரெண்டு. ஓ, இந்த ஒரு லிட்டர் தண்ணியில நாலு சொட்டு.
ஒரு லிட்டருக்கே நாலு சொட்டு தான் சார், நாலே சொட்டு போதும் சார். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே கலந்துரும். ஒரே கலக்குங்க சார். எவ்வளோதான் சார் போதும் சார் அது. ஓகே, இப்போ குடிச்சு பாருங்க சார், எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்க சார். எப்படி சார் இருக்கு?
அதாவது அதாவது இந்த ஹில்ஸ்ல போறோம் பார்த்தீங்களா, ஊட்டி இந்த மாதிரி கொல்லிமலை இந்த மாதிரி போகும்போது ஒரு நறுமணம் வீசும்,
ஆ ஓ அந்த மாதிரி இருக்குன்றீங்க, ஃபீலிங் ஆகுது.
அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. நல்ல ஒரு அப்படியே தொண்டையில அப்படி ஜில்லு நல்லா இருக்குது.
சரி. குடிக்க குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி குடிப்பாங்க சார்.
ஏன் சார் இப்ப
குழந்தைங்கலாம் ரொம்ப ஆர்வமா விரும்பி குடிப்பாங்க. தண்ணி வந்து ஒரு உதாரணத்துக்கு மருந்து குடிக்கிற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கசப்பா இருக்கும், அந்த குடிக்கிறதுக்கு பயப்படுவாங்க.
ஓ ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஃபிளேவரா இருக்கிறனால வந்து குழந்தைங்க விரும்பி தண்ணி அதிகமா குடிப்பாங்க. இதனால என்ன அவங்களுடைய ஆரோக்கியம் அதிகமாகும், இம்யூனிட்டி லெவலில் பூஸ்டப் பண்ணி கொடுக்கும், டைஜஷன் லெவலில் சரி பண்ணி கொடுக்கும், டைஜஷன் சரி பண்ணி கொடுக்கும்.
ஓ டைஜஷன் சரி.
குழந்தைங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு குடிநீர் ஐயா.
இப்ப இந்த ஒரு லிட்டர் டைம் ஒரே டைம்ல கூட குடிச்சிடலாம் இல்லைங்க சார்? கலந்ததை குடிக்கலாம்.
எப்ப எல்லாம் குடிக்கலாம், எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம் ஐயா, எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம்.
இல்லை இது கலந்து இருக்கிறதால இப்ப உங்களுக்கு லிமிடேஷன் ஏதாவது இருக்குதுன்னு கேட்டேன்.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. எவ்வளவு நீங்க குடிக்கும் போதெல்லாம் குடிக்கலாம். முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அவ்வளவு தண்ணி நீங்க குடிச்சுக்கலாம்.
ஓகே, சரிங்களா? அதாவது பஞ்ச துளசி குடிநீர் வந்து இவ்வளவு ஒரு உடல் ஆரோக்கியம், உள் ஆரோக்கியம், ஒரு மனசுக்கு அதாவது தொடர்ந்து இந்த பஃப் யூஸ் பண்றவங்க அதை ஒரு கட்டத்தை தூக்கி எறிஞ்சிடலாமா சார்?
தாராளமா தூக்கி போடலாம் சார், தாராளமா தூக்கி போடலாம்.
இல்லை அதான் கேட்கறேன் நான். தூக்கி போடுறாங்க இருக்கிறாங்க இந்த மாதிரி.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நபர்கள் வந்து நிறைய நபர்கள் வந்து இந்த மாதிரி பப்பு யூஸ் பண்ணவங்க, அதுக்குன்னு தனியாக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு நம்மளோட தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க, இந்த நிவாரணம் பெற்றிருக்காங்க.
இல்லை உங்களுடைய அனுபவத்துல உங்களுக்கு தெரியும். எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் பெற்றிருக்கிறேன்.
பல நாள் பிரச்சனைகள்லாம் வந்து அதுல இருந்து ரிலீவ் ஆயிருக்காங்க.
Okay sir, super sir. இந்த பஞ்ச துளசி குடிநீரை பத்தி நீங்க சொன்ன விளக்கம் இது எண்ணெய் மட்டும் இல்லை, இது அதாவது இந்த என்பி விஸ்வநாத் யூடியூப் சேனலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் இதுல பயன்பெற்று சார், இது நம்ம கடை, இது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த கடை இருக்குது.
Okay sir, நன்றி சார். ஓகே, இருக்கு சார், இருக்குங்க சார்.
இதே மாதிரி வேற ஏதாவது கிளைகள் இருக்கா சார்?
இல்லை சார், எங்களுடைய ஆஃபீஸ் அடுத்த தெருவில் இருக்குங்க சார். நம்மளுடைய திருப்பார்குளம் தெ- தெருவில் பெரிய ஆஃபீஸாகவே இருக்குங்க சார்.
இது இங்கேயே இருக்குது. ஓகே சார்,
எல்லா நோய்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு சிறந்த ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆலோசனைகள் வழங்கிட்டு இருக்கோம் sir.
Okay sir, okay
இயற்கையாக எப்படி வந்து நம்ம சரி பண்ண ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கோம் Sir.
okay sir. பஞ்ச துளசி குடிநீர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஐந்து துளசிகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த குடிநீர் வந்து உண்மையான நான் சாப்பிட்ட வகையிலேயே எனக்கே நல்ல ஒரு பூஸ்டப்பா ஒரு புத்துணர்ச்சியா இருக்குது.
கண்டிப்பாக சார். அருமை சார், அருமை சார்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி சார்.
சார், இது என்ன குழந்தைங்களுக்கு மிட்டாயா?
ஆமா சார், மிட்டாய் சார் அது.
இது எப்படி என்ன? ஓ, இது
இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா மூலிகையில தயார் பண்ணாது.
அப்படியா சார்?
ஆமா சார், அஞ்சு துளசி, ஆமா பஞ்ச துளசி.
இது கேட்டால் சாப்பிடலாமா?
இந்த பஞ்ச ஆ சார் எடுத்துக்கோ சார். ஆமாங்க சார், சாப்பிட்டு பாருங்க சார். அஞ்சு துளசி, அது கூட வந்து ஆடாதரா, அதிமதுரம், இஞ்சி, தேன் இந்த மாதிரி கலந்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மிட்டாய் சார்.
ஓ, இது மூலிகை மிட்டாய். நான் ஒரு சாதாரண ஒரு மிட்டாயை தான் எடுத்து எடுத்து இது பண்ணேன்.
இதுவும் மூலிகை மிட்டாய் சார். இது மூலிகை மிட்டாய் சார்.
ஓ, அப்படிங்களா?
ஆமா சார்.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உலக சுகாதார மையத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் சர்டிஃபிகேட் நம்ம இந்தியாவில் உள்ள ஒரே மிட்டாய் நம்மளுக்கு தான் சார்.
ஓ, பாருங்க, இது மிட்டாய் தாங்க சார்.
மிட்டாய் தான் சார். ஒரு மிட்டாய் அஞ்சே ரூபா தான் சார்.
ஒரு மிட்டாய் அஞ்சு ரூபாய். இது
அஞ்சு ரூபாயில் உங்களுடைய ஆரோக்கியம்.
ஐந்து ரூபாயில் ஆரோக்கியம் பெற பஞ்சதுளசி குடிநீருடைய அதிபர் திரு பஞ்சதுளசி பரமசிவம் நடத்தக்கூடிய ஆஞ்சநேயருக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ ஆரோக்கியம் கடைக்கு வாங்க.
பஞ்சதுளசி பரமசிவம்.
புத்துணர்ச்சி பெறுக, உடல் பூரண குணம் பெற்று ஒரு புது தெம்போடு நம்ம வாழ அழைக்கிறார் நமது பஞ்சதுளசி பரமசிவம்.
பரமசிவம்
இது எவ்வளவு சார் ரேட்டு?
இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா வருது சார்.
இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய்.
ஒரு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி வரைக்கும் பயன்படுத்திக்கலாம் சார்.
ஓ, நூத்தி இருபதுல இருந்து
நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம்
குழந்தைங்களா இருந்தா இன்னும் அதிகமாக பயன்படுத்தலாம். அதாவது அதாவது ஒரு மூணு வயசுல இருந்து ஒரு பத்து வயசுல ஒரு குழந்தைங்களுக்கு ரெண்டு சொட்டு கலந்தாலே போதும். ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் ஒரு மூணு சொட்டு கலந்தாலே போதும்.
சார். இது வந்து இந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் பயன்படுத்த முடியும், அப்புறம் கெட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இல்ல, இரண்டு வருஷத்துக்கு எக்ஸ்பைரி டேட் டைம் இருக்குது சார்.
ஓ, ரெண்டு வருஷம் பயன்படுத்தலாம்.
அதனால ரெண்டு வருஷத்துக்கு பயன்படுத்தலாம் சார்.
பாருங்க, இதை விட வேற என்ன வேணும்?
ரெண்டு வருஷத்துக்கு பயன்படுத்தலாம்.
உண்மையாலுமே நாமக்கல் அஞ்சு ஆஞ்சநேயர் மக்களுடைய குறை தீர்க்கிறாரு. ஆனா பஞ்சதுளசி பரமசிவ அவர்கள் மக்களுடைய நோய் தீர்க்கிறாரு. இல்ல தண்ணி கேன்லாம் இருக்கு, தண்ணி கேன்லாம் அது அந்த சேல்ஸா சார்?
இல்ல சார், இதுதான் வந்து நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்கறதுக்காக வச்சிருக்கோம் சார்.
ஓ, இந்த மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு கொடுக்கறது.
ஆமா சார், மிக்ஸ் பண்ணி இலவசமா கொடுக்கறதுக்காக வரக்கூடிய மக்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்கோம்.
ஓ ஓ, இலவசமா நீங்க இந்த பஞ்சதுளசி குடிநீரை கொடுக்கறதுக்காக நீங்க வாட்டரை வாங்கி நீங்க இது பண்றீங்க.
ஆமா சார், கொடுக்குறோம். வச்சிருக்கோம் சார். தண்ணி வந்து நம்மளே புது கேனா வாங்கி வச்சிருக்கோம் சார்.
உண்மையான சார், இது வந்து நீங்க இது வந்து ஒரு மிகப்பெரிய சேவையை சார் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது.
நான் கண்டிப்பா சார்.
உண்மையாலுமே ஆமா, உண்மையாலுமே ஒரு எல்லா ஒரு பிசினஸ்க்கும் லாப நோக்குங்கிறது மிக முக்கியம்.
எல்லாம் நல்லா இருக்கும் சார், மக்கள் எல்லாம் நல்லா இருக்கும் சார். கண்டிப்பா
ஆனா இதுல சேவை நோக்குங்கிறது நீங்க வச்சிருக்கிறீங்களே, அந்த வகையில உண்மையாலுமே உங்களை நாங்க மக்கள் சார்பாக உங்களை மனதார பாராட்டுறோம் சார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். நன்றி சார், நன்றி சார். எல்லாரும் நல்லா இருக்கும் சார். அனைத்து மக்களும் ஆரோக்கியமா இருக்கணும்னு தான் எங்களுடைய நோக்கமே.
ஓகே சார், ஓகே.
இந்த ஆரோக்கியம் இல்ல நோக்கமே வந்து ஒவ்வொரு வீட்லயும் நம்ம பச்சரிசி குடிநீர் இருக்கணும்னு தான் எங்களுடைய நோக்கமே.
என்னது, இதை குடிச்சா சுகர் வராதா? சுகர் வந்தவங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்குதா? என்ன சார் இது அற்புதமா இருக்கு.
ஆமாங்க, வாங்க வாங்க. இது வந்து மூலிகை டீ.
இதுதானா அது?
இதுதான் அது.
அடடடா.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வகையான மூலிகை கலந்த அற்புதமான மூலிகை டீ.
சரி, என்ன மூலிகை அது?
சலாத்தியா, கோக்கும் பட்டர், மெத்தி, நரிந்தா, ஆம்லா, அது வந்து தார்ச்சினி, பிப்பினி, ஜிஞ்சர், அப்புறம்
என்ன சார் வாயிலே நுழையாத பேர்ல இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு இருக்கீங்க.
எல்லாமே வந்து பொட்டானிக்கல் நேம் இல்லை. நமக்கு தெரிஞ்ச பேரு தான்.
ஓ அப்படியா?
ஆமா, நமக்கு தெரிஞ்ச பேரு தான், நம்ம பார்த்த பேரு தான். இது முக்கியமானது இந்த சலாத்தியா பேரு தான். இது வந்து இந்தியாவுடைய காப்புரிமை பெற்ற மூலிகை, காப்புரிமை பெற்ற மூலிகை.
காப்புரிமை பெற்ற மூலிகை. ஓ, அது முக்கியம்.
அதுதான் முக்கியமானது, அதுதான் முக்கியமானது. நம்மளுடைய இது வந்து நம்ம டெய்லி ஒரு டீ குடிச்சிட்டு வந்தோம் கேட்டீங்கன்னா சுகர் அப்படின்னு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போக அவசியம் கிடையாது. சுகர் மட்டும் இல்லைங்க, சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், தைராய்டு, இந்த எந்த பிரச்சனையும் நீங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இருக்காது.
சரி,
ஏன்னா உங்களுடைய மெட்டபாலிசத்தை டெவலப் பண்ணுது, வளர்ச்சி மாற்றத்தை டெவலப் பண்ணுது. அப்ப உங்களுக்கு எந்த நோயும் வராது. அதுக்கு நாங்க கேரண்டி கொடுக்குறோம்.
இந்த டீயை சக்கரை போட்டு குடிக்கணுமா இல்ல போடாம குடிக்கணுமா?
இதுக்கு சர்க்கரையே தேவையில்லை. இதுதான் அந்த டீ பாக்ஸ். இதுல இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டா இருக்கும். ஒரு பாக்கெட்டு ஒரு டீக்கு நீங்க சுடு இருந்தா போதும், இதுல கலந்து அப்படியே குடிச்சுக்கலாம். சக்கரை போடுற அவசியம் இல்லை, பால் போடுற அவசியம் இல்லை, தண்ணி ஊற்றி கொதிக்க அவசியம் இல்லை. ஜஸ்ட் சுடு இருந்தா போதும், சக்கரை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிச்சுக்கலாம்.
இதோட சுவை இனிக்குமா, புளிக்குமா, கசக்குமா?
இது ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்டா இருக்கும். குடிச்சு பாருங்க, நீங்க அதை வச்சு சொல்லுங்க.
ஓகே ஓகே. இது சிங்கிளா தரீங்களா?
வாங்கிக்கலாம்.
எவ்வளவு ரேட்டு?
இருபத்தஞ்சு ரூபா ஒரு பாக்கெட்டு.
ஒரு பாக்கெட் இருபத்தஞ்சு ரூபாய்.
இருபத்தஞ்சு ரூபா
ஓகே. இது ஒரு டீக்கு மட்டும்தான், ஒரு டம்ளர் டீக்கு மட்டும்தான் சார், ஒரு ஃபேமிலிக்கு?
ஒரு டம்ளர் டீக்கு மட்டும்தான். ஏன்னா இது மூலிகை டீ, சாதாரண டீ அல்ல.
மூலிகை டீங்கிறது கிடைக்கிறதுக்கு அரியதான பொருளாச்சு.
கண்டிப்பா.
ஓகே சார், ஓகே. எப்படியோ இந்த மூலிகை டீயை வாங்கி நம்ம பயன்படுத்தி சுகருக்கு ஒரு டாட்டா காமிக்கலாம்.
இது மட்டும் இல்லைங்க, எங்கிட்ட எந்த நோய் வந்தாலும் ஆரோக்கியமா திரும்பி போகலாம்.
எப்படி?
வாங்க, இதுதான் எங்களுடைய ஆலோசனை மையத்துக்கு வந்தீங்கன்னா, ஸ்ரீ ஆரோக்கியம் மையத்துக்கு ஆரோக்கிய மையத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான எல்லா அற்புதமான ஆரோக்கியம் வளரணும். அப்போ நேரடியா நீங்க நேரா உங்க வீட்டுக்கு போயிடலாம், பைபாஸ் வழியா உங்க வீட்டுக்கு போயிடலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ அது மாதிரி நோய் இல்லாம இருந்தாலே இன்னைக்கு தெரியும் எவ்வளவு பேர் வந்து நோயினால ஹாஸ்பிட்டல்ல போய் எவ்வளவு அவதிப்பட்டிருக்கான்றது நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா சார்.
ஸோ அது இல்லாம இருக்கணும்ன்றது எங்களுடைய நோக்கமும் கூட. பேட்டன்ட் வாங்கின ஒரே பஞ்சதுளசி நம்மளுக்கு தான் சார்.
ஓ அப்படிங்களா?
உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் பேட்டன்ட் வாங்கின ஒரே பஞ்சதுளசி நம்மளுக்கு தான் சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேட்டன்ட் வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம்
இதை விட வேற என்ன நம்ம தர சான்றிதழுக்கு வேணும்? பாருங்க, எதுவுமே ஒரு பர்ஃபெக்டா ஒரு லீகலா, அதாவது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்த அங்கீகாரத்தோட செய்யறாரு.
கண்டிப்பாக ஐயா.
அதுதான் சார்.
நன்றி நன்றி நன்றி.
உண்மையாலுமே உங்களை சந்திச்சு உங்களுடைய இந்த சேவையுடன் கலந்த இந்த பஞ்சதுளசி குடிநீர் மக்களுக்கு பயன்பாடு செய்து அவருடைய உடல் ஆரோக்கியத்தையும், உடல் ஆரோக்கியம் பெற்றுட்டாலே உள்ள ஆரோக்கியம் ஆயிரும் சார்.
கண்டிப்பா சார், அதான் சார் உண்மை.
அது எல்லா வகையிலுமே நீங்க, அதாவது நம்ம பஞ்சதுளசி பரமசிவம் அவர்கள் மக்களுக்கு ஆஞ்சநேயர் கோயில் ஏற்ற மாதிரி இருக்கிற இந்த கடைக்கு வாங்க, பஞ்ச துளசி குடிநீரை இலவசமா சாப்பிடுங்க. உங்களுக்கு தினந்தோறும் நாங்க சாப்பிடணும்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க, குடிங்க. நல்ல ஒரு குடிநீர் நமக்கு எப்பேற்பட்ட சளியா இருந்தாலும் சரி அது தீக்குது. எப்பேற்பட்ட சைனஸ் ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, வீசிங்க, மூக்கடைப்பு, ஆஞ்சநேயர் கோயில் ஏத்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆரோக்கியம் இந்த கடைக்கு வாங்க. பஞ்ச துளசி குடிநீர் மற்றும் இந்த மூலிகை மிட்டாய் வாங்கி அனைவரும் பயன்பெறுக, ஆரோக்கியமாக வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம் சார்.
நன்றி சார், வணக்கம் சார்.
என்னங்க இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்பி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.